தாத்தா, எனக்கு இன்னைக்கு ஒரு பெரிய டவுட்டு தாத்தா.
என்ன டவுட் பாப்பா? உனக்கு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கே.
இன்னைக்கு ஏதோ meenakshiamman பூதவாகத்துல வர போறாங்களாமே. பூதம்னா கோஸ்ட் தானே? அப்ப கோஸ்ட் மேல ஏறி வர போறாங்களா?
ஆ, பூதம்னா கோஸ்ட்டுன்னு நீ வந்து இங்கிலீஷில் நினைக்கிற, ஆங்கிலத்தில் அப்படி சொல்கிறாங்க. இது சிவபெருமானுக்கு நிறைய உதவியாளர்கள் இருப்பாங்க, சர்வன்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு பேர் பூத கணங்கள் அப்படின்னு பேர். அது மாதிரியான ஒரு பூதகணம். நீ கூட இந்த பின்னாடி பார்க்க போகிற meenakshiamman கல்யாணம் நடந்த பிறகு சாப்பிட ஆள் இல்லையேன்னு சொன்ன உடனே ஒரு குண்டோதரன் வர வைப்பார். அதெல்லாம் உனக்கு பின்னாடி சொல்கிறேன் உனக்கு. அவரும் ஒரு சிவகணத்தில் ஒரு ஆள், அதே மாதிரி பூதகணத்தில் ஒரு ஆள். அதனால் இன்றைக்கி பூதகணத்தில் மீனாட்சி அம்மையும் சொக்கநாதர் வர்றாங்க. இன்னொன்று பாரு, இந்தா இந்த பாரு, இந்த பக்கம் திரும்பி பாரு. இது என்ன தெரியுமா? இதில் மீனாட்சி அம்மை மட்டும் அன்ன வாகனத்தில் வர்றாங்க. அன்னம்னா என்னென்னா ஸ்வான். நீ சொல்கிற பார்க்குறவங்கள வாத்து பார்ப்பேல, அது மாதிரி அந்த அன்ன வாகனத்தில் வர்றாங்க. ஆ, கையெடுத்து கும்பிட்டுக்கோ.
ஓ, அப்படியா கதை? நான் பூதம்னா கோஸ்ட் நினைச்சேன் தாத்தா. சரி தாத்தா, நாளைக்கு வரலாம். ஆனா எனக்கு ஒரு விளையாட்டு பொம்மை வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, அது வாங்கி தரீங்களா? அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம்.
உனக்கு போகிறப்ப ஒரு பூத பொம்மையும் ஒரு அன்ன பொம்மையும் வாங்கி தர்றேன், சரியா?